வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் Unit-II ஜியாகிரஃபியில் topic wise previous year questions பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து இந்தியா அமைவிடம் பற்றின previous year questions first topic. இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின், பின்வருவனவற்றை பொறுத்துக. பாலைவனம் நாடுகள் கொடுத்துருக்காங்க. இதில் கலஹாரி அப்படிங்கிறது தென்னாப்பிரிக்கா, தார் பாலைவனம் இந்தியா, அரிசோனா அமெரிக்கா, பெரிய விக்டோரியா ஆஸ்திரேலியா. கலகாரி தென்னாப்பிரிக்கா, தார் பாலைவனம் இந்தியா, அரிசோனா அமெரிக்கா, பெரிய விக்டோரியா ஆஸ்திரேலியா. இந்த கொஸ்டினுக்கு answer option A 2 1 4 3. Next question, நெடுவரிசை ஏயில் கொடுக்கப்பட்டுள்ள நதிகளை அவைகள் பாயும் நெடுவரிசை பியில் கொடுக்கப்பட்டுள்ள பீடபூமிகளுடன் சரியாக பொருத்துக. இதுல ஃபர்ஸ்ட் வந்து மால்வா பீடபூமி சம்பல் நதி, சோட்டா நாக்பூர் பீடபூமி தாமோதர் நதி, மேகாலயா பீடபூமி யமுனா நதி, மகாராஷ்டிரா பீடபூமி தப்தி, தபதி நதி அப்படின்னு சொல்லுவாங்க, தப்தி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 3 1 4 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. இங்க வந்து மலை கணவாய் மற்றும் மாநிலம், எந்தெந்த கணவாய் வந்து எந்த மாநிலத்துல அப்படிங்கிற மாதிரி பொருத்த சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பூம்லா அருணாச்சல பிரதேசம், கார்டுங்லா ஜம்மு மற்றும் காஷ்மீர், நாதுலா சிக்கிம் மாநிலம், சிப்ஹில்லா இமாச்சல பிரதேசம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி 4 2 1 3. இந்த கொஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்ட்ல ஃபர்ஸ்ட் லெசனா இருக்கும். இந்தியா அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு அப்படிங்கிற லெசன், அதிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் நீங்க 10th இருக்கிற லெசன்ஸ் படிச்சா மட்டும் போதும். 10th வந்து மொத்தம் 7 லெசன் இருக்கும் புவியியல்ல. அந்த 7 லெசனும் நீங்க நல்லா படிச்சுக்கணும். இந்த ஃபர்ஸ்ட் 5 லெசன் பார்த்தீங்கன்னா ஜாகிரபி சம்பந்தமா கேட்பாங்க. கடைசியா 2 லெசன் பார்த்தீங்கன்னா இந்த யூனிட்டு, அதாவது என்ன சொல்றது, இதுக்கு முன்னாடி 9th யூனிட்டா இருந்துச்சு தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம். இப்ப வந்து பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகம் ஜாயின் பண்ணி யூனிட் 5ஆ கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து அந்த லாஸ்ட் 2 லெசன் வரும். 10th இருக்கிற அந்த 7 லெசனை மட்டும் நல்லா படிச்சா போதும், அதுல இருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. இப்ப ஜாகிரபில இருந்து 5 கொஸ்டின் தான் கேட்பேன் அப்படின்னு சொல்லி இதுலயே சிலபஸ்லயே கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்துல நீங்க 10th இருக்கிற லெசன் மட்டும் நல்லா படிச்சீங்கன்னாவே போதும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த கொஸ்டின் எல்லாமே பாத்தீங்கன்னா 10th first லெசன்ல இருந்து தான் கேட்டிருப்பாங்க. கூற்று ஏ, கிழக்கு இமாலய மலைத்தொடரின் உயரம் மேற்கு இமாலய மலைத்தொடர் போல் அல்லாமல் விரைந்து உயர்கின்றது. காரணம், உலகின் மிக உயரமான சிகரங்களான எவரெஸ்ட் மற்றும் கஞ்சன்ஜங்கா போன்றவை அமைந்திருப்பது பீகார் மற்றும் மேற்கு வங்க சமவெளி பகுதியின் பார்வையில் அமைந்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, மேலும் ஆர் ஏயின் சரியான விளக்கமாகும். கூற்று காரணம் ரெண்டுமே சரி, காரணம் வந்து கூற்றை விளக்குகிறதுன்னு சொல்றாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவாலிக் மலை எங்கு அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ வெளிப்புற இமயமலை. சிவாலிக் மலை எங்கு அமைந்துள்ளது? வெளிப்புற இமயமலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் நாகாலாந்துக்கு உள்ள கிழக்கு எல்லை எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மியான்மார். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவைகளில் நாகாலாந்துக்கு உள்ள கிழக்கு எல்லை எது? மியான்மார். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கீழ்கண்டவற்றை பொறுத்துக. மலை அதனோட உயரம் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து சிவாலிக் குன்று 6100 மீட்டர் சராசரியாக. இமயமலை அல்லது ஹிமாத்ரி 4578 மீட்டர் உயரமான பகுதி. கிழக்கு உயர் நிலங்கள் 2157 மீட்டர். நீலமலை 1220 மீட்டருக்கும் குறைவாக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 2, 3, 4, 1. Next question, சர்வதேச எல்லை இல்லாத இந்திய மாநிலம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஹரியானா. சர்வதேச எல்லை இல்லாத இந்திய மாநிலம் எது? ஹரியானா. மற்றபடி குஜராத், ராஜஸ்தான், தமிழ்நாடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வதேச எல்லை இருக்கும். இதே ஹரியானா மாநிலத்துக்கு பார்த்தீங்கன்னா சர்வதேச எல்லை இல்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வங்கதேசத்துடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலம் திரிபுரா. வங்கதேசத்துடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் மாநிலம், இந்த கொஸ்டினுக்கு answer option D Tripura. Next question, 5 பனி பொக்கிசங்கள் என அறியப்படும் இந்திய மலை சிகரம் கஞ்சன்ஜங்கா. 5 பனி பொக்கிசங்கள் என அறியப்படும் இந்திய மலை சிகரம் கஞ்சன்ஜங்கா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியானதை பொறுத்துக. இதுல மலைகள் இடங்கள் கொடுத்திருக்காங்க. ஏலக்காய் மலை அப்படிங்கிறது சோழமண்டல கடற்கரைன்னு கொடுத்திருக்கு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஏலக்காய் மலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சோழமண்டல கடற்கரைன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா இது வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையில அமைந்திருக்கு. இந்த கைமூர் மலை அப்படிங்கிறது கொங்கன் கடற்கரைன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா இது வந்து விந்திய மலை தொடர்ல இருக்கு. மகாதியோ மலை அப்படிங்கிறது மத்திய இந்தியா, மஹிர் மலை அப்படிங்கிறது வடகிழக்கு இந்தியா. இதுல வந்து சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து 3, 4 சரி. ஆப்ஷன் சி 3 மற்றும் 4 சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா, சைனா மற்றும் பூட்டானின் முச்சந்திப்பான தோக்லாம் இன் நிலத்தோற்றம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி பீடபூமி. இந்த தோக்லாம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பீடபூமி. இந்தியா, சைனா மற்றும் பூட்டானின் முச்சந்திப்பான தோக்லாமின் நிலத்தோற்றம் பீடபூமி.
நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசூர் மலை அமைந்துள்ள பிரதேசமானது கிழக்கு குஜராத். அரசூர் மலை அமைந்துள்ள பிரதேசமானது கிழக்கு குஜராத். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தோ திபெத் எல்லை காவல் எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 24 அக்டோபர் 1962. இந்தோ திபெத் எல்லை காவல் எப்போது ஏற்படுத்தப்பட்டது? 24 அக்டோபர் 1962. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் இந்தியாவின் பெரிய சமவெளி தொடர்பான சரியான கூற்று அல்லது கூற்றுகள் கருத்தில் கொள்ளவும். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, உலகின் மொத்த நிலப்பரப்பில் இந்தியா 4.42% கொண்டிருக்கிறது. இது தப்பு. இந்தியா வந்து உலகின் மொத்த பரப்புல வந்து 2.4% தான். ஆனா இங்க வந்து 4.42% கொடுத்துட்டாங்க. ஆனா இது வந்து 2.4% அப்படிங்கிறது தான் சரி. அடுத்து பாத்தீங்கன்னா இந்தியாவின் பரப்பளவு 3.2 மில்லியன் சதுர கிலோமீட்டர்கள். ஆகவே இது உலகின் 7வது பெரிய நாடாக உள்ளது. இது கரெக்ட். இந்தியாவின் நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா 32,87,263 சதுர கிலோமீட்டர். அதை தான் வந்து 3.2 மில்லியன் இப்படி சுருக்கி கொடுத்துருக்காங்க. இது சரி. இந்த ரெண்டாவது சென்டென்ஸ் வந்து சரி. இது வந்து 7வது பெரிய நாடு, உலகின் 7வது பெரிய நாடு அப்படிங்கிறதும் சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ கல்சுபாய். மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள மிக உயரமான சிகரம் கல்சுபாய். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று, இந்தியாவின் பாலைவன பகுதியை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். என்னன்னா பெரிய பாலைவனம் மற்றும் சிறிய பாலைவனம். காரணம், இந்த இரு பாலைவனங்களுக்கிடையே பாறை நிலம் மற்றும் சுண்ணாம்பு கல் முகடுகளால் வெட்டப்பட்ட ஒரு மண்டலம் உள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று ஏ காரணம் ஆர் இரண்டும் சரி. இந்த காரணம் வந்து கூற்றை சரியாக விளக்குகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முக்கிய நிலப்பகுதி டேஸ் இடையே அமைந்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 8 டிகிரி 4 மினிட்ஸ் வடக்கு அட்சரேகை முதல் 37 டிகிரி 6 மினிட்ஸ் வடக்கு அட்சரேகை வரையிலும், 68 டிகிரி 7 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்க ரேகை முதல் 97 டிகிரி 25 மினிட்ஸ் கிழக்கு தெற்கு ரேகை வரையிலும் பரவியுள்ளன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்லயே இருக்கு.
கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். இந்தியாவை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை? இதுல ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்கன்னா, உலகின் இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடாகும். இது சரி. பரப்பளவில் ஐந்தாவது பெரிய நாடாகும் கொடுத்திருக்காங்க. ஆனா பரப்பளவுல வந்து ஏழாவது பெரிய நாடு. 2011ஆம் ஆண்டில் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 382 பேர் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 1 மற்றும் 3 மட்டும் சரி. இந்த ரெண்டுல வந்து ஏழாவது பெரிய நாடு, ஆனா இங்க அஞ்சாவது பெரிய நாடுன்னு கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இமயமலையில் லாஹில் மற்றும் ஸ்பிட்டி எங்கே அமைந்துள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஹிமாச்சல் இமயமலை. இமயமலையில் லாஹில் மற்றும் ஸ்பிட்டி எங்கே அமைந்துள்ளது? இமாச்சல் இமயமலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருபவைகளில் எது இமயமலையின் அதிக உயரமுள்ள பகுதிகளையும் குறைந்த உயரமுள்ள பகுதிகளையும் பிரிக்கிறது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மத்திய பெருமுந்தம். பின்வருபவைகளில் எது இமயமலையின் அதிக உயரமுள்ள பகுதிகளையும் குறைந்த உயரமுள்ள பகுதிகளையும் பிரிக்கிறது? மத்திய பெருமுந்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உதய்பூரின் வடமேற்கே ஆரவல்லி மலைகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜார்கா மலைகள். உதய்பூரின் வடமேற்கே ஆரவல்லி மலைகள் இவ்வாறு அழைக்கப்படுகிறது, ஜார்கா மலைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இமயமலை பற்றி கூறப்படும் பின்வரும் வாக்கியங்களில் எது சரியானது? பெரிய இமயமலை இமாத்ரி என்று அழைக்கப்படும். சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி அதிக மழையை பெறுகிறது. இந்த தப்பு, இது வந்து குறைவான மழையை தான் பெறுது. புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள் இமயமலை தொடரில் அமைந்துள்ளன. இது சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 1 மற்றும் 3 மட்டும் சரி. இதுல வந்து 2 தப்பு. என்னன்னா சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி அதிக மழையை பெறுகின்றது அப்படிங்கிறது தப்பு. ஏன்னா குறைவான மழையை தான் பெறுது. நெக்ஸ்ட் கொஸ்டின், நம்முடைய பூமியில் பூக்கும் தாவரங்கள் எந்த பகுதியில் பெரும்பான்மையாக உள்ளது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி சமவெளி மற்றும் குன்று பகுதிகள். நம்முடைய பூமியில் பூக்கும் தாவரங்கள் எப்பகுதியில் பெரும்பான்மையாக உள்ளது? சமவெளி மற்றும் குன்று பகுதிகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி ஆரவல்லி மலைத்தொடர். இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? ஆரவல்லி மலைத்தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் பரப்பளவில் இரண்டாவது பெரிய இந்திய மாநிலமாகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி மத்திய பிரதேசம். டேஸ் பரப்பளவில் இரண்டாவது பெரிய இந்திய மாநிலமாகும் மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: இமயமலை ஒரு இளம் மடிப்பு மலையாகும். காரணம், இமயமலை சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் தான் புவி மேலோட்டு பேரியக்க விசைகள் காரணமாக உருவாகியது.
இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி AR ஆகிய இரண்டும் சரி. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு விடையை தேர்ந்தெடு. இங்க கணவாய் இந்த சைடு வந்து இரண்டு இடங்களை இணைக்கிறது. எந்தெந்த கணவாய் வந்து எந்த இரண்டு இடங்களை இணைக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் வந்து நிட்டி கணவாய் திபெத்துடன் உத்தரகாண்டை இணைக்கிறது. பென்சிலா கணவாய் கார்கிலுடன் காஷ்மீரை இணைக்கிறது. புர்சைல் கணவாய் லடாக்குடன் சீனாவை இணைக்கிறது. ரோக்தாங் கணவாய் ஸ்பிட்டியுடன் லாஹிலை இணைக்கிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 1 3 4. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. பின்வரும் மலைகளை அவைகளின் மலைத்தொடர்களுடன் பொறுத்துக. இதுல ஃபர்ஸ்ட் வந்து கஞ்சன்ஜங்கா காரகோரம், பட்காய் காரோகாசி, விந்தியம் ஆரவல்லி, மகாபலீஸ்வரர் மேற்கு தொடர்ச்சி மலை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 2 3 4 1. நெக்ஸ்ட் கொஸ்டின் பொறுத்துக. பட்டியல் 1ஐ பட்டியல் 2உடன் பொறுத்துக. டெஸ்லா கணவாய் டெப்சா கணவாய் அப்படிங்கிறது ஹிமாச்சல பிரதேசம். லிகாபனி கணவாய் அப்படிங்கிறது அருணாச்சல பிரதேசம். நாதுல்லா கணவாய் அப்படிங்கிறது சிக்கிம். முலிங்லா கணவாய் அப்படிங்கிறது உத்தரகாண்ட். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 3 4 1. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் தவறான கூற்று எது? இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, இந்தியாவிலேயே உயரமான சிகரம் கேட்டோ ஆகும். அதாவது காட்வின் ஆஸ்டின் அப்படிங்கிறதான் இந்தியாவிலேயே உயரமான சிகரம். அப்புறம் இந்தியாவின் உயரமான நீர்வீழ்ச்சி ஜோக் நீர்வீழ்ச்சி ஆகும். சிரபுஞ்சி இந்தியாவிலேயே ஈரமான பகுதியாகும். இது தப்பு. சிரபுஞ்சி தான் பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே வெப்பமான பகுதி. அங்க வந்து சுண்ணாம்பு படிவுகள் வந்து அதிகமா இருக்கிறதுனால அதிக மழை பெஞ்சாலுமே அது ஈர்த்துட்டு அந்த இழப்பு பகுதி வந்து வெப்பமான பகுதியா இருக்கும். அதனால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி சிரபுஞ்சி இந்தியாவிலேயே ஈரமான பகுதியாகும் அப்படிங்கிறது தப்பு. இந்தியாவிலேயே மிகப்பெரிய பீடபூமி தக்கான பீடபூமி ஆகும் அப்படிங்கிறது சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எவை சரியான வாக்கியங்கள்? ராஜஸ்தான் சமவெளி ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில் அமைந்துள்ளது. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ராஜஸ்தான் சமவெளி, பஞ்சாப் ஹரியானா சமவெளின்னு எல்லாம் புக்ல அப்படியே கொடுத்துருப்பாங்க. புக்ல கொடுத்துருக்கிற அந்த பாரால் இருந்து அப்படியே தான் எடுத்திருக்காங்க. ராஜஸ்தான் சமவெளி ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில் அமைந்துள்ளது அப்படிங்கிறது சரி. பஞ்சாப் ஹரியானா சமவெளிகள் இந்திய பாலைவனத்தின் வடகிழக்கே அமைந்துள்ளன அப்படிங்கிறது சரி. கங்கை சமவெளி மேற்கில் யமுனை ஆற்றிலிருந்து கிழக்கில் மிசோரம் வரை பரவியுள்ளதுன்னு கொடுத்திருக்காங்க. ஆனா கிழக்கில் வங்கதேசம் வரை பரவியுள்ளது.
பிரம்மபுத்திரா சமவெளிகளின் பெரும்பகுதி மேகாலயாவில் அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா கரெக்டானது வந்து அசாமில் அமைந்துள்ளது. பிரம்மபுத்திரா சமவெளியின் பெரும்பகுதி வந்து அசாமில் அமைந்துள்ளது. இதுல வந்து சரியான வாக்கியங்கள் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் காணப்படும் மிகப்பெரிய உப்பங்கழி ஏரி சில்கா ஏரி. இந்தியாவில் காணப்படும் மிகப்பெரிய உப்பங்கழி ஏரி சில்கா ஏரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய திட்ட நேரத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் தீர்க்க ரேகையானது 82 டிகிரி 30 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்க ரேகை. இந்திய திட்ட நேரத்தை கணக்கிட பயன்படுத்தப்படும் தீர்க்க ரேகையானது ஆப்ஷன் டி 82 டிகிரி 30 மினிட்ஸ் கிழக்கு தீர்க்க ரேகை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள இமயமலை தொடர்பான கூற்று அல்லது கூற்றுகளை கருத்தில் கொண்டு சரியானதை தெரிவு செய்க. ஹிமாத்ரி தொடரானது நந்தாதேவி, கமெட் மற்றும் திரிசீல் போன்ற பல பனிமூடிய சிகரங்களை கொண்டுள்ளது. இது சரி. ஹிமாத்ரி தொடரானது பனியின் உறைவிடம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 1, 2 ஆகியன இரண்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சர்க்ரிக் டேஸ் மற்றும் டேஸ் இடையிலான எல்லையாக அமைந்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ குஜராத் மற்றும் பாகிஸ்தான். சர்க்ரிக் டேஸ் மற்றும் டேஸ் இடையிலான எல்லையாக அமைந்துள்ளது குஜராத் மற்றும் பாகிஸ்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. காரகோரம் கணவாய் ஜம்மு காஷ்மீர், ஜோஷிலா கணவாய் இமாச்சல பிரதேசம், பொம்மிடிலா கணவாய் அருணாச்சல பிரதேசம், நாதுல்லா கணவாய் சிக்கிம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3, 1, 4, 2. இதெல்லாம் புக்லயே கொடுத்துருக்காங்க, ஒரு பாக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க எந்தெந்த கணவாய் வந்து எந்தெந்த மாநிலத்துல இருக்குன்னு. இந்த ஃபர்ஸ்ட் லெசன் 10th ஜாகிரபில ஃபர்ஸ்ட் லெசன்ல வந்து இந்த கொஸ்டின்லாம் கவர் ஆகும். அந்த லெசன்ல நல்லா படிச்சுக்கோங்க. பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் அருணாச்சல பிரதேசம். பொமிடிலா கணவாய் அமைந்துள்ள மாநிலம் அருணாச்சல பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் புவியியல் பகுதிகள் பரந்த அளவில் பின்வரும் அம்சங்களை கொண்ட இயற்பியல் பகுதிகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா இமாலய பகுதிகள், சிந்து கங்கை சமவெளி, தீபகற்ப பகுதிகள். இதுல மேற்கு தொடர்ச்சி மலை மட்டும் வராது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி 1, 2 மற்றும் 3 மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம் 2695 மீட்டர். கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம் 2695 மீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இளைய பெருங்கடல் எனப்படும் பெருங்கடல் தென் பெருங்கடல். இளைய பெருங்கடல் எனப்படும் பெருங்கடல் தென் பெருங்கடல்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கிழக்கு கடற்கரை சமவெளி பற்றி பின்வரும் வாக்கியங்களில் எது சரியானது? கிழக்கு கடற்கரை சமவெளி கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் அரபிக்கடலுக்கும் இடையே அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா கிழக்கு கடற்கரை சமவெளி வந்து கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வங்காள விரிகுடா கடலுக்கும் இடையே அமைந்துள்ளது அப்படிங்கிறது தான் சரி. நெக்ஸ்ட், மகாநதிக்கும் கிருஷ்ணா நதிக்கும் இடைப்பட்ட பகுதி வட சர்க்கார் என அழைக்கப்படுகிறது. இது சரி. கிருஷ்ணா மற்றும் காவிரி ஆற்றிற்கு இடைப்பட்ட பகுதி சோழமண்டல கடற்கரை என அழைக்கப்படுகிறது. இதுவும் சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 2 மற்றும் 3 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் நில எல்லையின் நீளம் எவ்வளவு? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 15,200 கிலோமீட்டர். இந்தியாவின் நில எல்லையின் நீளம் எவ்வளவு? 15,200 கிலோமீட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று மற்றும் காரணம். கூற்று: சிந்து கங்கை சமவெளி பஞ்சாப் முதல் வங்காளம் வரை கிட்டத்தட்ட வட இந்தியா முழுவதும் உள்ளடக்கி இருந்தது. இப்பகுதியில் செழுமையும் வளமும் அங்கு வாழ்ந்த மக்களின் பன்முகத்தன்மைக்கு காரணமாயின. காரணம், இந்த சமவெளி இந்தியாவில் உள்ள பெரிய பேரரசுகளின் அரசாட்சி இடமாக இருந்தது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம். கூற்று காரணம் ரெண்டுமே சரி. இந்த காரணம் வந்து கூற்றை வந்து சரியா விளக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சாம்பார் ஏரி ராஜஸ்தான், புலிகாட் ஏரி ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு, சிலிக்கா ஏரி ஒடிசா, வேம்பநாடு ஏரி கேரளா. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 3 4 1 2. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் மலைத்தொடரில் எது உலகில் பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஆரவல்லி மலைத்தொடர். பின்வரும் மலைத்தொடரில் எது உலகில் பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு? ஆரவல்லி மலைத்தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இமயமலையின் காங்க்ரா பள்ளத்தாக்கு அமைந்துள்ள இடம் ஹிமாச்சல். இமயமலையில் காங்க்ரா பள்ளத்தாக்கு அமைந்துள்ள இடம் ஹிமாச்சல். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் உள்ள இமயமலை டேஸாக பிரிக்கப்பட்டுள்ளன. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 3 இணைகள். இந்தியாவில் உள்ள இமயமலை டேஸாக பிரிக்கப்பட்டுள்ளன, மூன்று இணைகள். எதனா உள் இமயமலை, மத்திய இமயமலை, வெளி இமயமலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? ராஜஸ்தான் சமவெளி. எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது? ராஜஸ்தான் சமவெளி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மயர்ஸ் 1998 படி கிழக்கு இமயமலை பல்லுயிர் பெருக்கத்தின் முக்கிய பகுதியில் உள்ள உள்ளூர் வாஸ்குலார் தாவரங்களின் மொத்த எண்ணிக்கை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 5000.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியாக இமயமலையுடன் தொடர்புடையது? இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, சாஸ்கர், லடாக், கைலாஸ் மற்றும் காரகோரம் ஆகிய முக்கியமான மலைத்தொடர்கள் டாரன்ஸ் இமயமலையில் அமைந்துள்ளது. இது சரி. சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி குறைவான மழையை பெறுகின்றது. இதுவும் சரி. வெளி இமயமலை மிகவும் தொடர்ச்சியான மலைத்தொடராக அமைந்துள்ளது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா வெளி இமயமலை வந்து மிகவும் தொடர்ச்சியற்ற மலைத்தொடராக அமைந்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய புவியியல் ஆய்வு மையம் மேகாலயாவில் எந்த மலையில் பழமையான புதைப்படிவத்தை கண்டறிந்தது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தெற்கு கேரோ மலை. இந்திய புவியியல் ஆய்வு மையம் மேகாலயாவில் எந்த மலையில் பழமையான புதைப்படிவத்தை கண்டறிந்தது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ தெற்கு கேரோ மலைகள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தார் பாலைவனம் பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? தார் பாலைவனம் ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா மற்றும் குஜராத்தில் பரவியுள்ளது. தார் பாலைவனம் ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கே அமைந்துள்ளது. இது உலகில் 30வது மிகப்பெரிய பாலைவனமாகும். இது வந்து உலகில் 18வது மிகப்பெரிய பாலைவனம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ராஜஸ்தான் பாலைவனத்தில் மேல்தள வடிகால் அமைப்பை பெற்றிராத பகுதி எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி மேற்கு பகுதி. ராஜஸ்தான் பாலைவனத்தில் மேல்தள வடிகால் அமைப்பை பெற்றிராத பகுதி எது? மேற்கு பகுதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கர்நாடகா பீடபூமியின் வடக்கு நிலப்பரப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. மால்நாடு. கர்நாடகா பீடபூமியின் வடக்கு நிலப்பரப்பு டேஸ் என அழைக்கப்படுகிறது. மால்நாடு. இந்த வீடியோல நம்ம ஜாகிரபில ஃபர்ஸ்ட் டாபிக் இந்தியாவின் அமைவிடம் பத்தின PREVIOUS YEAR QUESTIONS பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.